இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். போராட்டம் நம்ம ஊர்லலாம் எதற்கெடுத்தாலும் போராட்டம் போராட்டம் என்று கிளம்பி விடுவார்கள். இது மாதிரி தான் நாடு முழுக்க நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் டெய்லியுமே நம்மளால் பார்க்க முடியுது. அப்பேற்பட்ட போராட்டக்காரர்கள் கிட்ட போய் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, எதற்காக போராடுறீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன? அவங்களுடைய போராட்டம் எதற்காக பார்த்தீங்கன்னா, ரிசர்வேஷன் முடிவுக்கு வரப்போகுது, அதுவும் நரேந்திர மோடி அரசாங்கம் ரிசர்வேஷனை ஒழிக்க போறாங்க என்று சொல்லி இந்த எஸ்சி எஸ்டிக்கான கிரீமி லேயர் ஒரு அப்சர்வேஷன் கொடுத்தாங்களே சுப்ரீம் கோர்ட்டு, அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க ஒரு போராட்ட குழு. அவர்கள்ட்ட போய் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, கிரீமி லேயர்னா என்னன்னு தெரியுமா, உங்களுடைய புரிதல் என்ன, கிரீமி லேயர்னா என்னன்னு சொல்லுங்க, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, ரிசர்வேஷன் முடிய போது நாங்கள் எதிராக போராட போகிறோம், எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும். சரி, நீ உங்களுக்கு தெரியல, ஓகே, பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் கேட்குறேன், அம்மா நீங்களா சொல்லுங்க, ரிசர்வேஷன்னா என்ன, கிரீமி லேயர்னா என்ன, உங்களுடைய அடிப்படை புரிதல் இருக்கு இல்லையா, ஏதாவது சொல்லுங்க. கிரீமி லேயர் எனக்கு என்னன்னு தெரியாதுப்பா, இருந்தாலும் ஏதோ ரிசர்வேஷனுக்கு ஆபத்துன்னாங்க, அதனால ரிசர்வேஷன் முடிவுக்கு வரப்போது நாங்கள் போராடுறோம் என்று போராடிட்டு இருக்காங்க.
समझ गए?
आप क्रीमी लेयर को समझते हैं क्या होता है?
नहीं कुछ भी समझना, मैं मुझे समझना ही नहीं है भाई, मुझे नहीं पता है हमारा आरक्षण खत्म हो रहा, वो नहीं होना चाहिए, बस बात खत्म।
तो कहीं बात ही नहीं है। क्रीमी लेयर को समझते क्या है ये?
हम समझे या ना समझे, हमें आरक्षण वापस चाहिए बस।
आप समझते हैं क्रीमी लेयर को?
ये क्रीमी लेयर ही चल रहा है।
हाँ, तो वही कह रहा हूँ, क्या है क्रीमी लेयर?
क्यों नहीं है बताइए? जातिवाद पे अत्याचार, दलितों पे अत्याचार किया जा रहा है, बताइए। S T S O B C में क्या कौन सा हमें अधिकार मिल रहा है, कौन सा मिल रहा है? पाँच।
இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக போயிருக்க வேண்டிய வீடியோ, ஆனால் கொஞ்சம் கூட இது வைரலாக போகவில்லை. காரணம் உங்களுக்கே தெரியும். என்ன சொல்கிறாங்க, ரிசர்வேஷன் முடிவுக்கு வரப்போகுது, யார் முடிவுக்கு கொண்டு வர போகிறா தெரியாது, எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும், இந்த S C S T creamy layer ஜட்மெண்ட்னால ரிசர்வேஷனுக்கே மிகப்பெரிய ஆபத்து, அண்ட் நரேந்திர மோடி ரிசர்வேஷன் ஒழிச்சிருவாரு. தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுடைய மிக முக்கியமான பிரச்சாரமாக என்ன இருந்தது, மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் ரிசர்வேஷன் போயிடும், மைனாரிட்டி ரைட்ஸ் போயிடும், தலித் மக்கள் இன்னும் சிறுபான்மை மக்கள் எல்லாருமே அச்சத்தில் வாழ்வாங்க, ஒட்டுமொத்த நாட்டையுமே சூறையாடி சர்வாதிகாரி ஆட்சியாக கொண்டு வந்துடுவார் நரேந்திர மோடி, இப்படிலாம் பேசிதானே வந்தாங்க. இப்பொழுது bharath bandh என்ற ஒரு பந்த் அறிவிச்சாங்க. bharath bandh ஏதாச்சும் ஒரு நாட்டில் இங்கிலாந்து பந்து, பிரான்ஸ் பந்து, அமெரிக்கா பந்துன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியாவில் மட்டும்தான் பாரத் பந்துன்னு சொல்லிக்கிட்டு நாலே நாலு கடையை மட்டும் தகர டப்பா மூடி மூடிட்டு bharath bandh ஆயிடுச்சுப்பா என்று சொல்வார்கள். இதை பண்ணது யாருன்னா பீம் ஆர்மி, இந்த சோகால்டு அம்பேத்கரேட் ஆர்கனைசேஷன். அம்பேத்கருக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம் கேட்காதீங்க, அது தனியாக வச்சிருவோம். ஸோ சோகால்டு ஒரு தலித் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நாடு முழுக்க bharath bandh என்கின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. யாரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்கிறது தனியாக வச்சிருவோம். இப்போ அவங்க நடத்தின அந்த ப்ரொட்டஸ்ட்டை தான் வீடியோ போட்டு காட்டினேன். எதற்காக போராடுறீங்க தெரியாது, உங்களுடைய நோக்கம் என்ன தெரியாது, அப்புறம் யாரோ ரிசர்வேஷன் முடிவுக்கு வரப்போன்னு சொன்னாங்க, நாங்கள் வந்து போராடுறோம். என்னங்க நடக்குது நாட்டில்? அதாவது இதை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது. சாதாரணமாக போராடுபவர்கள் தான் எதற்காக போராடுகிறோம் என்ற நோக்கத்தோட அது தெரிந்துதான் வந்து போராடுவாங்க. தெரியாம போராடுகிறோம் போராடுகிறோம் என்று யாரும் போராட மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு படத்துல எலி படம்னு நினைக்கிறேன், வடிவேலு நடு ரோட்ல உட்காந்து போராடுவார். எதற்காக தான் போராடுறீங்க? அதோ பறக்கல ஏரோப்ளேனு, ஏரோப்ளேன் பறக்கக்கூடாது, எங்களால் தூங்க முடியல, ரெஸ்ட் எடுக்க முடியல அப்படின்னு ஒரு நொண்டி சாக்கு சொல்லுவாரு.
வடிவேல் அவர்கள். எதற்காக போராடுறோம் என்று தெரியாம ஏதாச்சும் நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்தி இவங்களால அரசியல் பண்ண முடியாதான்னு ஏங்கி போய் தவிச்சு போய் அப்படியே காஞ்சு போய் ஒரு கூட்டம் தெரியுது. அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டம் இந்த சோ கால்டு இந்த பீம் ஆர்மி போன்ற கும்பல், அம்பேத்கரைட் ஆர்கனைசேஷன். ஏன் சோ கால்டுன்னு சொல்றோம்னா அவர்களுக்கும் அம்பேத்கருக்கும் சம்மந்தம் கிடையாது. அம்பேத்கர் கோட்பாடுகள் என்னன்னு தெரியாது. அம்பேத்கரை பத்தி படிச்சிருப்பாங்கன்னா அதுவும் படிச்சிருக்க மாட்டாங்க. அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேரளவுல உதட்டளவுல சொல்வது இருக்கு இல்லையா, அது மாதிரி சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு அம்பேத்கரோட பேரை சொல்லி அரசியல் செய்யக்கூடிய ஒரு கூட்டம். நரேந்திர மோடி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிராக இருக்கிறாரு, நரேந்திர மோடி மைனாரிட்டி மக்களுக்கு எதிராக இருக்காரு, முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்காரு. இதுதான் பிரச்சாரம். இதை ஒண்ணு முறியடிப்போம். அதற்கு முன்னாடி நரேந்திர மோடி அரசாங்கத்தை குற்றம் சாட்டுபவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? காங்கிரஸ் ஆதரவாளர்கள். காங்கிரஸ் எப்பேற்பட்ட இயக்கம்? ரிசர்வேஷனுக்காக இப்போது போராடக்கூடிய இந்த போராட்ட குழு காங்கிரஸ் எப்பேற்பட்ட இயக்கம், அவர்களுக்கும் ரிசர்வேஷன் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? காங்கிரஸ் ஆரம்பத்திலிருந்து இப்போது வரைக்கும் ரிசர்வேஷனுக்காக ஒரு துரும்ப கூட கிள்ளி போடவில்லை. என்ன பண்ணிருக்காங்க? எஸ்சி எஸ்டி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுத்தது கான்ஸ்டியூஷன், அம்பேத்கர் வகுத்த கான்ஸ்டியூஷன், அம்பேத்கர் தலைமையிலான குழு வகுத்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ஒரு அம்சம் ரிசர்வேஷன், எஸ்சி எஸ்டி மக்களுக்கான ரிசர்வேஷன். ஓகே ஃபைன், ஒரு பக்கம் வச்சிருங்க. ஓபிசி மக்களுக்காக ரிசர்வேஷன் கொண்டு வந்தது யாரு? மண்டல் கமிஷனை அமைத்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவை பெற்ற மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசாங்கம் மத்தியில மண்டல் கமிஷன் அமைக்கிறாங்க. மண்டல் கமிஷன் நாடு முழுக்க சர்வேஸ் பண்ணி இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை ஓபிசி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அறிக்கையை இந்திரா காந்தி கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்? ஏன்னா மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசாங்கம் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டது. அதற்கு பிறகு வந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் இந்திரா காந்தி அவர்கள் மீண்டும் வெற்றி பெறுகிறாரு. அவங்க கிட்ட தான், இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட தான் மண்டல் போய் அவருடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. அதை தூக்கி அப்படியே பரனில் போட்டாங்க இந்திரா காந்தி அவர்கள். அது மேல் நடவடிக்கை எடுக்கல. அதற்கு பிறகு விபி சிங் தலைமையிலான மத்திய அரசாங்கம், பாஜக ஆதரவை பெற்ற விபி சிங் தலைமையிலான மத்திய அரசாங்கம் தான் மண்டல் கமிஷனுக்கு அதை அமல்படுத்துறாங்க. மண்டல் கமிஷன் அமல்படுத்துறது விபி சிங் தலைமையிலான அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவை பெற்ற அரசாங்கம். ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடுக்கு உங்களுடைய பங்களிப்பு ஒன்றும் கிடையாது. எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடுலையும் உங்களுக்கு ஒரு பங்கும் கிடையாது. அதை தவிர எப்படி எஸ்சி எஸ்டிக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி இருக்கோ அதே மாதிரி ஓபிசி மக்களுக்கான ஒரு O B C national level national constitution authority கொடுத்தது பாரதிய ஜனதா தலைமையிலான நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம். நரேந்திர மோடி அவர்கள் தான் ஓபிசி மக்களுக்கு ஓபிசிக்கு கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் கொடுத்து நேஷனல் கமிஷன் அமைச்சாங்க. அதெல்லாம் அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாடு வரக்கூடிய இந்த கமிஷன்ஸ். ஸோ ஓபிசி மக்களுக்கு நீங்க எதுவும் பண்ணல, எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் எதுவும் பண்ணல. ஓபிசி மக்களுக்கு இத்தனைக்கும் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி கொடுத்த நரேந்திர மோடி அரசாங்கம். நீங்க என்ன பண்ணீங்க? தொடர்ச்சியாக நேரு முதல் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி என்று இப்போது வரை காங்கிரஸ் இடஒதுக்கீடை எதிர்த்து வந்தது. இதுதான் உண்மை. இப்போது வேணா நாங்கள் இதோ இடஒதுக்கீடு ஆதரவா இருக்கோம், நரேந்திர மோடி தான் இடஒதுக்கீடை ரத்து பண்ண போறாருன்னு பொய் பிரச்சாரத்தை காங்கிரஸ் செய்யலாம், ராகுல் காந்தி செய்யலாம். ஆனா வரலாறு என்ன சொல்றது? வரலாறு நேரு காலம் முதல் ராஜீவ் காந்தி முதல் இந்திரா காந்தி வரை ரிசர்வேஷனுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் என்பது வரலாறு. ரிசர்வேஷனுக்கு எதிராக பதிவு செஞ்சிருக்காங்க அவருடைய கமெண்ட்ஸ். ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ரிசர்வேஷன் எதிர்ப்பு மனநிலையை பாராளுமன்றத்திலேயே நரேந்திர மோடி அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பாரு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு. அந்த லெட்டர்ல அவருடைய ரிசர்வேஷன் எதிர்ப்பு மனநிலையை அப்படியே பிரதிபலிச்சு எழுதியிருப்பாரு. If S Cs, S Ts and O B Cs get quotas in jobs, then the standard of government work will fall. இன்னும் சொல்ல போனா எஸ்சி எஸ்டி மக்களுக்கே இங்க ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது என்று சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. யாரு? காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த மூத்த முன்னோடி. அடுத்து வருவோம் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தியோட நிலைப்பாடு என்ன இருந்துச்சு? மண்டல் கமிஷன் அறிக்கையை பத்தி ராஜீவ்காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலேயே ரொம்ப கடுமையாக சாடி பேசுறாரு இந்த கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷனுக்கு எதிராக. You have taken the country to the edge of caste wars. We have problems if caste is defined to enshrine casteism in our country. We have problems if the weakest among the classes are not helped and if the weakest among the minority religions are not helped. The Congress cannot stand by and watch this nation being divided for the political convenience of one individual. அதை தவிர அலோக் மெஹ்தா அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் கிட்ட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருப்பாரு ராஜீவ்காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. அதுல அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருப்பாரு? No promotion of idiots in the name of reservation. இதுல இடியட்ஸ் என்று யாரை குறிப்பிட்டிருக்காரு ராஜீவ்காந்தி அவர்கள் என்று உங்களுடைய பெஸ்ட் ஜட்மெண்ட்கே விட்டுறேன். So no promotion of idiots in the name of reservation என்று சொன்ன சொன்னவர் Rajiv Gandhi. Any kind of reservation, I oppose all kinds of reservation என்று சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. கடைசி வரைக்கும் மண்டல் கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம அதை கிடப்பில் போட்டு காலதாமதம் செய்தவர் இந்திரா காந்தி அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக ரிசர்வேஷனுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு பரம்பரையில் வந்த காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் இப்போ காஸ்ட் சென்சஸ் எடுத்து ஜித்னா ஆபாதி உத்னி ஹக் அப்படின்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. அதாவது அதாவது இங்க எவ்வளவு நம்பர்ஸ்ல நீங்க இருக்கீங்களோ அவ்வளோ ரெப்ரஸன்டேஷன் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற என்பதான் அதனுடைய அர்த்தம். காஸ்ட் சென்சஸை பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணி காட்டுவோம் என்று ராகுல் காந்தி சவால் விடுறாரு. ராகுல் காந்தி அவர்களுக்கு தில் இருந்தா திராணி இருந்தா இந்த மாதிரி பேசியிருக்காங்களே, ராஜீவ் காந்தி முதல் இந்திரா காந்தி வரை, நேரு வரை அவ்வளோ பேர் பேசியிருக்காங்க இல்லையா, அதை பத்தி ஒரு வார்த்தை பேசுறதுக்கு அவருக்கு திராணி இருக்கா? இல்ல அதை பத்தி கேட்டா பதில் தான் தெரியுமா? தெரியாது. ஏன்னா வரலாறு தெரியாது, இந்தியாவுடைய கலாச்சாரம் தெரியாது, பண்பாடு தெரியாது, இந்தியாவுடைய the very idea of India என்னன்னு தெரியாது. India is a union of states என்று சொல்லக்கூடியவர் தானே, India is not a nation என்று சொல்லக்கூடியவர் தான் ராகுல் காந்தி. இப்போ இவர்களுடைய தூண்டுதல் பேர்ல, இன்னும் பல பல தீய சக்திகளுடைய தூண்டுதலின் பேர்ல, பிரிவினைவாத சிந்தனை கொண்டு இயக்கக்கூடியவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல நிறைய ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் போராடிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட் தான் இந்த பீம் ஆர்மி. என்ன போராடுறாங்க? ரிசர்வேஷன் முடிவுக்கு வரப்போகுது. காரணம் என்ன? Supreme court S C S T creamy layer பத்தி இந்த இது மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கருத்து சொன்னா ரிசர்வேஷன் ஒழிஞ்சிருமா? எங்கப்பா கான்ஸ்டியூஷன்லேயே வகுத்து கொடுத்துருக்காங்க ரிசர்வேஷன் பத்தி, அதை எப்படி ஒரு ஆள் அழிக்க முடியும்? Brute majority three nought three M Ps இருந்த போதே நரேந்திர மோடி அவர்கள் எதிலுமே கை வைக்கல, ஜனநாயக முறைப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா அதிகபட்சமான எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்தது நரேந்திர மோடி அவர்கள். எவ்வளவு பிரதிநிதித்துவம் பாருங்களேன். சென்ட்ரல் கேபினட் மினிஸ்ட்ரியில வரலாறு காணாத அளவுக்கு இருபத்தி ஏழு ஓபிசி மினிஸ்டர்ஸ்.
sc st மக்கள் சேர்த்தா இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் sc st மினிஸ்டர்ஸ் மற்றும் சென்ட்ரல் கேபினட் மினிஸ்டர் இருந்தாங்க நரேந்திர மோடி கேபினெட்ல. ஹிஸ்டாரிக்கல் ஹை, ஹிஸ்டாரிக்கா அதிகபட்சமான sc st ஓபிசி மக்கள் பிரதிநிதித்துவம் கொண்ட அமைச்சரவை கொண்டிருந்த அமைச்சரவை நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை. இந்த நாட்டினுடைய முதல் ஓபிசி பிரைம் மினிஸ்டர் கொடுத்தது பாஜக. இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், அவரை ஆக்கியது பாஜக. இரண்டாவது முறை வாய்ப்பு கிடைத்தது, மூன்றாவது முறை வாய்ப்பு கிடைச்சது. இப்படி கிடைக்கும் போதெல்லாம் ஒரு முறை இஸ்லாமியர், இரண்டாவது முறை ராம்நாத் கோவிந்த் அவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். எதற்காக சொல்றோம்னா குடியரசுத் தலைவரை குடியரசுத் தலைவராக மட்டும்தான் பார்க்கணும் என்று நம்மளுடைய எண்ணமாக இருக்கலாம். ஆனா நரேந்திர மோடி எதிர்க்கக்கூடியவர்கள், பாஜக எதிர்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க? இல்ல அது வந்து மேல் சோகால்ட் அப்பர் கேஸ்டுடைய பார்ட்டி, sc st மக்களுக்கு எதிரானவர்கள் சொல்றாங்களே, அதனால குடியரசுத் தலைவரை அவருக்கான ஜாதியை சொல்லி நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ ராம்நாத் கோவிந்த் அவர்கள், அடுத்து திரௌபதி முர்மு முர்மு அவர்கள் நாட்டினுடைய முதல் குடிமகனாக ஒரு பழங்குடியின பெண்ணை ஆக்கியவர் நரேந்திர மோடி அவர்கள், பாஜக. ஒடிஷால மோகன் சரண் ட்ரைபல் சிஎம், சத்தீஸ்கர்ல விஷ்ணு தேவ்சாய் பழங்குடியினத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டுல கிருபாநிதி என்ற பட்டியலினத்தவரை எப்போதும் மாநில தலைவராக வைத்திருந்த கட்சி பாஜக. ஆனா காங்கிரஸ் இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலத்துல எத்தனை மாநிலத்துல sc st மக்களை நீங்க முதலமைச்சராகவோ முக்கிய பொறுப்பிலே அமர்த்திருக்கீங்க? நாட்டிலேயே அதிகபட்சமான பழங்குடியின பட்டியலின எம்பிக்கள் எம்எல்ஏக்களை கொண்ட கட்சி பாஜக. அதிகபட்சமான ரெப்ரசன்டேஷன் கொடுத்தது பாஜக. இந்த நாட்டில் அறுபத்தொன்பது சதவீதம் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிசி sc st மக்களுக்கான ரெப்ரசன்டேஷன் எம்பிக்களாக மட்டுமே அறுபத்தொன்பது சதவீதம் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கும். இப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடமாக அனைவருக்குமான ரெப்ரசன்டேஷன் கொடுத்து கொடுத்து இதுதானுங்க சமூக நீதி அரசியல். நாங்க உங்களுக்காக வாழ்றோம் என்று சொல்லக்கூடிய திமுக இதுவரை அவர்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலராக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை ஆக்குவதற்காக தெம்பு திராணி இருக்கு அவங்களுக்கு இல்லை. கடைசி வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, நாங்க உங்களுக்காக வாழ்றோம் உங்களுக்காக வாழ்றோம்னு வாய்ச்சோடால் விட்டுட்டு அப்படியே அவங்களுக்காக எதுவுமே பண்ணாமலே இருந்துருவாங்க திமுக. ஆனா மாறாக எதையுமே சொல்லாம செயல்ல காட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக, செயல்ல காட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக இப்போதுல தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. சமூக நீதியை பேச்சில் இல்ல செயல்ல செயல்படுத்தி காட்டிட்டு இருக்காங்க. ஒருவருக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுத்தாதானே அந்த கம்யூனிட்டி மேல வரும் என்பது அடிப்படை புரிதல். இப்படி எல்லாருக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அவர்களை முன்னேற்றுவதில் மும்முரமாக இருக்கக்கூடிய பாஜகவை பார்த்து இப்ப சோகால் இந்த ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, ரிசர்வேஷன் ஒழிக்க போறாங்க பிஜேபி. எதற்காக போராடுறோம்னு தெரியாம ஒரு கூட்டம் வந்து நடுத்தெருவில் உட்கார்ந்து போராடிட்டு இருக்கு. அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் தமிழ்நாட்டிலையும் ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்குன்னு கேட்டா இதை விட ஒரு வெக்க கெடாது இருக்கா? நீங்க எதற்காக போராடுறீங்க தெரியாது. இது மாதிரிதான் ஃபர்ஹான் அக்தர் சிஏஏவுக்கு எதிராக போராட வந்தார். ஃபர்ஹான் அக்தர்ங்கிற பெரிய பாலிவுட் ஆக்டர் சிஏஏவுக்கு எதிராக போராடுறேன், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்களை அடக்கி ஒடுக்குறது அப்படின்னு ஒரு போராட்டம். அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, உங்களுக்காக எதற்காக வந்திருக்கோம்னு தெரியுதா? சிஏஏ என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? எதற்காக சிஏஏ நீங்க எதிர்க்கிறீங்க? தெரியாது.
கூவ சொல்றாங்க, கூவுறேன். நாளைக்கே கூவாதன்னு சொன்னா கூவ மாட்டேன். இப்படி இருக்கு இந்தியாவோட நிலைமை. எதற்காக போராடுறோம்னு தெரியாத ஒரு கும்பல் போராடி கொண்டிருக்கிறது. அந்த போராட்டக்காரர்களை நம்பிக்கொண்டு இருக்காங்க. இன்னொரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்றேன். ராகேஷ் டிகாயிட் என்ற ஒருவர் தான் இந்த விவசாய சங்க போராட்டம் இருந்துச்சு இல்லையா, ஃபார்ம் லாஸ்க்கு எதிராக போராடின ஒரு பெரும் கூட்டம், டெல்லியை இந்த ஹைவேஸ்லாம் மறிச்சு, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அவமானம் நிகழ்ந்தது. குடியரசு தினத்தன்னைக்கு இந்தியாவுடைய செங்கோட்டையில் இந்திய கொடியை இறக்கிவிட்டு காலிஸ்தானி கொடியை பறக்க விட்டார்கள். அப்பேற்பட்ட விவசாய சங்கத்தினுடைய சோகால் விவசாய சங்கம், அதெல்லாம் விவசாய சங்கமான்னு தெரியல, எந்த விவசாயி உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு விவசாயி இந்திய கொடி மேல கை வைக்க நினைப்பாரான்னு யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள்லாம் எவ்வளோ தேசபக்தி மிகுந்தவர்கள் நமக்கே தெரியும். அனைவருமே நாட்டை உயிராக நேசிக்கக்கூடியவர்கள். அவங்க கிட்ட சொன்னா கூட இவங்கெல்லாம் விவசாயியும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்பேற்பட்ட விவசாய போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியவர் யாருன்னு பார்த்தோம்னா ராகேஷ் டிகாயிட் என்ற ஒருவர். அவர் ரீசெண்டாக சொல்லியிருக்காரு, நரேந்திர மோடி அரசாங்கத்தை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எதிராக செயல்பட தொடங்கி இருக்கிறாங்க. Situation like Bangladesh will be there in India too. We made one mistake. If twenty five lakh farmers had gone to parliament instead of Red Fort, then this work would have been done on that day itself. Why are they highlighting Kolkata case? This is a conspiracy against Bengal government. Propaganda is being run against uh, Bengal government for the last ten days. அதாவது நாங்கள் வந்து செங்கோட்டையை நோக்கி போனோம், அதற்கு பதிலாக ஒரு பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் விவசாயிகள் பாராளுமன்றத்தை தாக்கியிருந்தா பங்களாதேஷ்ல இன்று நடந்தது அன்றே இந்தியாவில் நடந்திருக்கும் என்று ஒரு விவசாய அணி சங்க தலைவர் சொல்றாருன்னா அதற்கு பின்னாடி எவ்வளோ தில் இருக்கணும், திராணி இருக்கணும், எவ்வளோ பேக்கப் இருக்கணும், அவருக்கு பின்னாடி எவ்வளோ சக்திகள், எவ்வளோ ஃபோர்ஸஸ் வேலை செய்யணும்னு யோசிச்சு பாருங்க. இந்தியாவை சீர்குலைக்க வேண்டும், சுக்குநூறாக உடைக்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் சக்தி மறைமுகமாக செயல்பட்ட பரவாயில்ல, ஓப்பனா பப்ளிக் வந்து சொல்றாங்க, பிரஸ்ல வந்து சொல்றாங்க, நாங்க அன்னைக்கே பண்ணியிருப்போம், பண்ண முடியல என்று. இவங்க ரெஜிம் சேஞ்ச் பண்றோம்னு இந்தியாவை அழிக்க எவ்வளவு துடிக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, இவங்க பின்னாடி அப்போசிஷன் பார்ட்டிஸ் இருக்கு என்று இவருடைய ஸ்டேட்மெண்ட்டே சொல்லுது. ஆர்ஜிகர் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் நடந்ததை அரசியலாக்காதீங்க ப்ரோ, நீங்க மட்டும் எல்லாத்தையும் அரசியலாக்குவீங்க. ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடினா அரசியலாக்காதீங்கன்னு சொல்ற சொல்ற நீங்க எப்படி நடுநிலையான ஒரு விவசாயியா இருக்க முடியும்? இப்படி ராகேஷ் டிகாயட் விவசாயிகள் போராட்டம், சிஏஏ போராட்டம், ஃபர்ஹான் அக்தர், இன்னும் பல பல போராட்டங்கள் சமீபத்தில் நடந்த ரிசர்வேஷனை ஒழிக்க போறாங்க, நாங்க ரிசர்வேஷனை காப்பாற்ற போறோம்னு பீம் ஆர்மி போராட்டத்திலிருந்து எத்தனையோ போராட்டங்கள் இந்த தேசத்தில் தூண்டிவிடப்படுகின்றன. இந்த ஒட்டுமொத்த போராட்டத்தையும் தயவு செய்து நரேந்திர மோடி அரசாங்கத்தை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள். இல்லை என்றால் சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும், நாங்கள் இந்த தேசத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் இது போன்ற போராட்டங்களை அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். யாருடைய தூண்டுதலின் பேரோ இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இனியும் இதை அப்படியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. இது ஒரு மன்றாடி ஒரு ரெக்வஸ்டாக கேட்டுக்கிறோம். செவி சாய்ப்பீங்க என்று நம்புகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.